வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி எட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. ஏற்கனவே ஒடிசா மேற்கு வங்கம் வழி கடந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமாநில நிலப்பகுதிகளில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சென்ற ஒரு காற்று சுழற்சி குஜராத் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் புதிய காற்று சுழற்சியும் உருவாகிவிட்டது. இப்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி, நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வங்கதேசம், மேற்கு வங்கம், ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தீவிரமடையும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்றை கூடுதலாக கேரளாவிலிருந்து ஈர்க்கும். இன்றைக்கு வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக, மியான்மர் கரையோரம் காற்றை ஈர்ப்பதன் காரணமாக இன்றிலிருந்து ஒரு நாள் மட்டும், இன்று மாலையிலிருந்து, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மதிய மழைப்பொழிவை தொடக்கம். நேற்றுக்கு முன்தினம் வரைக்கும் கேரளாவில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலேயே நல்ல மழை. நேற்றைக்கு பகல்ல சற்று ஓய்ந்தது. நேற்று இரவு மீண்டும் சாரல் தொடங்கி இருக்கிறது. இந்த சாரல் இன்றைக்கு மதியத்திலிருந்து தீவிரமடையும். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை மதியத்திலிருந்து தீவிரமடைந்து இன்றைக்கு மாலை இரவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் கேரள எல்லையோரத்தில் தென்மேற்கு பருவமழையையும் கொடுக்க இருக்கிறது. இது நாளை மிக வேகமாக வடக்கு வங்கக்கடல் பகுதிக்கு, மேற்கு வங்கம், ஒடிசா இடைப்பட்ட பகுதிக்கு சென்றுவிடும் என்பதனால காற்று திசை மாறிவிடும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இருபத்தி எட்டாம் தேதி நல்ல ஒரு மழைப்பொழிவை, தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் நீலகிரி, வால்பாறை மற்றும் காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள், தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை மலைப்பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில மாலையில முன்னிரவில, முன்னிரவுன்னா ஒரு பத்து மணிக்குள்ள அவ்வளவுதான், நல்ல ஒரு மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்கள் வரை கொடுக்கும்.
நேற்றைக்கு மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி நத்தம் இடைப்பட்ட பகுதியில் தொடங்கிய மழை புதுக்கோட்டை மாவட்டம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே பொழிந்து தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, நீடாமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. பிறகு திருவாரூர் வரை சென்று தூறல் மழைப்பொழிவை நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து செயலிழந்தது. இப்படி ஆங்காங்கே நேற்றைக்கு மழை பொழிவு. நேற்றைய விட இன்றைக்கு மழை பொழிவு பரப்பில் கூடியிருக்கும். இன்றைக்கும் டெல்டாவிற்கு உண்டு. இன்றைக்கு புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள அனைத்து மேற்கு மாவட்டங்களுக்கும் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய்க்கும், அதையும் தாண்டி கயத்தாறும் தாண்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கேயும், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கேயும், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் திருச்சி வடக்கு, அதே போல அரியலூர், பெரம்பலூருக்கும் வடக்கே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். சென்னை திருவள்ளூருக்கு கரையோரத்தில் கொஞ்சம் குறைவாக கொடுக்கும், அதுக்குள்ள குளிர்ந்து விடும். அதாவது இந்த காற்று உள்ளே வருவதற்குள் கிழக்கு காற்று நுழைந்து உள்ளே தள்ளிடும். இருந்தாலும் நனைக்கும் மழையாவது சென்னைக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு. ஆனால் ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் டெல்டா, டெல்டாவிற்கு தெற்கே உள்ள தென் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகள் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகள், டெல்டாவின் உள் பகுதியெல்லாம் நல்ல மழை தருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் இன்றைக்கு நல்ல மழை தருகிறது. எப்படி வந்தாலும் ஒரு இடத்துல அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நீடிக்காது. நேற்றைக்கு நாம் அரை மணி நேரம் எதிர்பார்த்தோம், டெல்டாவில் முக்கால் மணி நேரம் பெய்து விட்டது. ஆனால் இன்றைக்கு ஒரு மணி நேரம் வாய்ப்பு இருக்கிறது மழைப்பொழிவு டெல்டாவிலே ஒரு மணி நேரம் இருக்கும். அது ஒதுக்கி ஒதுக்கி இருந்தாலும் பெய்யும் இடத்தில் ஒரு மணி நேரமும் அருகருகே ஒதுக்கியும் செல்லவும் வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு வேதாரண்யம் பகுதிக்கு செல்ல வாய்ப்பு இருக்கு. தெற்கு டெல்டா வழி முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, தகட்டூர் வழியாக வேதாரண்யம், கோடியக்கரை முனை வரைக்கும் பயணிக்க வாய்ப்பு இருக்கு. இன்றைய வெப்பச்சலன மழை. நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மழை வாய்ப்பு குறைவு. ஒரு இரு இடங்களில் மட்டும் லேசான மழை இருக்கலாம். அது புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலையும் அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலையும் இருக்கலாம். நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முன்பே அறிவித்திருக்கிறோம் மழை வாய்ப்பு இல்லை என்று. அடுத்தது முப்பதும் ஜூலை ஒன்றாம் தேதியும் மழை வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த மூன்று நாட்களுக்கு பிறகு, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்று ஆகிய மூன்று நாட்களுக்கு பிறகு புதிய நிகழ்வு உருவாக போகிறது. அந்த நிகழ்வு தென்மேற்கு பருவமழையை மீண்டும் தீவிரப்படுத்தும். வட மாநிலங்களிலே வரிசை கட்டி தீவிரமாக போகக்கூடிய, அதாவது வங்கக்கடலிலே நாளை ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதிக்கு வர இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி மண்டலம், அதாவது நன்கமைந்த தாழ்வு பகுதி மற்றும் மண்டலம் வரை தீவிரமடையும் என்பதனால வரக்கூடிய இரண்டாம் தேதியிலிருந்து மேலும் வலுப்பெறப் போகிறது அடுத்த சுற்றின் மழை வந்து வர இந்த நிகழ்வு தான் ஒடிசாவிலிருந்து தீவிரமடையும் பொழுது காற்றை கொஞ்சம் ஈர்க்கும். இதனால இது உள்ளே போகும் பொழுதும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில புதிய நிகழ்வும் உருவாகி தென்மேற்கு பருவமழையையும் வெப்பச்சலன மழையையும் ஜூலை இரண்டாம் தேதி தொடக்கி ஜூலை மூன்றாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பிலை கொடுக்க தொடங்கி ஜூலை நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளிலே தமிழ்நாட்டில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு சென்னை திருவள்ளூருக்கும் எட்டி பிடிக்கும். நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளிலே சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் புதுச்சேரிக்கும் எட்டி பிடிக்கும். ஆக கண்டிப்பாக இன்றைய மழைப்பொழிவு நாளை இன்றைய மதியத்தில் தொடங்கி நாளை காலைக்குள் இந்த சுற்றின் மழை நிறைவடைந்தாலும் அடுத்த மூன்று நாள் இடைவெளிக்கு பிறகு ஓரிரு இடங்களில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து பெரிய அளவிலே ஒரு இடைவெளியை கொடுத்து மீண்டும் இரண்டாம் தேதி தொடங்கும் மழை மூன்றாம் தேதி தீவிரமடைந்து நான்கிலிருந்து பரவலாக மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அதிலும் ஒதுக்கும். ஏன் ஒதுக்குகிறது என்று ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்குத்தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டிற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் மட்டும்தான் தென்மேற்கு பருவமழை பொழியும். காற்று பகுதி, கணவாய் பகுதிகளில் சாரல் வரும். கணவாய் பகுதிகளில் சாரலும், காற்று பகுதிகளில் வலுவாக தென்மேற்கு பருவமழை பொழியும் நேரத்தில் காற்று கணவாய் காற்று பகுதிகளுக்கு சாரல் வரும். இதுதான் தென்மேற்கு பருவமழையோட அமைப்பு. பிற பகுதிகளுக்கு மேற்கிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கிழக்கு திசை காற்றின் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு வங்கக்கடலோர காற்றை வங்கக்கடல் காற்றை உள்ளே மாலையில் எதிர்ப்பை ஏற்படுத்தி கொண்டு ஆங்காங்கே மழைப்பொழிவை குளிர்வித்து பெய்ய செய்யும். இதுதான் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய மழை, அதாவது வெப்பச்சலன இடிமழை இதுதான் இருக்கும். தென்மேற்கு பருவமழையில் அதிக குளிர்ச்சித்தன்மை இருந்தால் இடி இருக்காது. ஆகவே வெப்பம் அதிகமாக பகலில் இருந்தால் மாலையில் வரக்கூடிய மழையில இடி இருக்கும். இதுதான் குணாதிசயம். செட்டிங் செட் ஆகும் பொழுது தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். மே அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழையின் இணைந்த வெப்பச்சலன மழையும் தமிழ்நாட்டில் பொழியும். அப்படிப்பட்ட மழை தான் கடந்த சில நாட்களாக ஒரு சில இடங்களில் பெய்தது. இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலில் பெய்ய போகிறது. மூன்று நாள் கொஞ்சம் தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கிற போதிலும் ஜூலை இரண்டிலிருந்து மீண்டும் படிப்படியாக பரவலாகி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தென்மேற்கு பருவமழை கடந்த சுற்றின் மழைப்பொழிவை காட்டிலும் ஜூலை இரண்டிலிருந்து நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏற்கனவே கர்நாடக அணைகள் நிரம்பி நிரம்பும் தருவாயில வந்த பிறகு அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் திறக்கப்பட்ட நிலையில சுமார் எண்பத்தையாயிரத்திற்கு மேல கர்நாடக அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிற நிலையில இன்று ஒரு லட்சமாக கூட உயரலாம். ஒரு லட்சமாக உயர்ந்தாலும் இன்றைக்கு நேற்றைக்கு கொஞ்சம் அதிகபடி ஒரு லட்சம் தண்ணீர் திறக்கப்படாததற்கான காரணம் நேற்று கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தது. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் தீவிர மழை இருக்கும் என்பதனால அணையின் பாதுகாப்பு கருதி ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் கர்நாடக அணையிலிருந்து ஒரு நாள் திறக்கலாம். அதற்கு பிறகு படிப்படியாக ஐம்பதாயிரம் நாற்பத்தையாயிரம் என்று குறைந்திருந்து மீண்டும் இரண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் கூடுதல் நீர் திறக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே திறக்கப்பட்டிருக்கிற தண்ணீரே மேட்டூரை முழு கொள்ளளவை எட்டச் செய்யும். அதாவது நாளைக்குள் மேட்டூர் நிரம்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கே ஆறு ஏழு டிஎம்சி வருகிறது. ஏற்கனவே ஏழு டிஎம்சி தான் பற்றாக்குறை. இந்த ஆறு ஏழு டிஎம்சி உள்ளே கொண்டு விட்டால் நூத்தி இருபது அடி முழு கொள்ளளவை எட்டிவிடும். கண்டிப்பாக நாளைக்குள் மேட்டூர் நிரம்பிவிடும் என்பதில் மாற்றமில்லை. அதற்கு பிறகு சற்று இறங்கினாலும் மீண்டும் திறப்புக்கேற்ற வரத்தும் வரத்துக்கேற்ற திறப்பும் திறப்பை விட கூடுதல் வரத்தும் இருந்து கொண்டே அணையை முழு கொள்ளளவில் வைத்து விவசாயிகளுக்கு நல்ல ஒரு நீர் ஆதாரத்தை கொடுக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அனைத்து அணைகளுக்குமே நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவுகள் ஜூலையில் நிறைய இருக்கிறது. ஆகஸ்ட் செப்டம்பரிலும் இருக்கிறது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிர தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு விவசாயத்திற்கு வழிவகை செய்யும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்திருங்கள். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.